கண்டி மாவட்டத்தில் உள்ள அலவத்துகொடை போலீஸ் பிரிவின் ரம்புகேவெல மற்றும் பேராதனை போலீஸ் பிரிவின் சரசவிகம ஆகிய பகுதிகளில் ஏற்பட்ட பாரிய மண் சரிவுகளில் சிக்கியவர்களில் இதுவரை இருபத்தி நான்கு பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. காணாமல் போயிருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் மேலும் நாற்பத்தி ஐந்து பேரை தேடும் பணிகளை ராணுவம், போலீசார் மற்றும் பிரதேசவாசிகள் இணைந்து தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர். ரம்புகேவெலவின் முத்துனேகட பகுதியில் பதினைந்து குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று பேர் காணாமல் போயிருந்த நிலையில் இன்று காலை வரை அவர்களில் பத்து பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டன. அதேபோல் சரசவிகாமவில் பல வீடுகள் மண் சரிவில் புதையுண்ட நிலையில் அங்கிருந்து பதினான்கு சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ரம்புகேவெல பகுதி மிகவும் அதிக மண் சரிவு அபாயம் நிறைந்த பகுதி என மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் முன்னதாக அறிவித்திருந்தது. பாதிக்கப்பட்டவர்களில் சிலர் தாங்கள் தங்கியிருந்த ஆபத்தான பகுதியிலிருந்து தங்களது உறவினர் வீடுகளுக்கு வந்திருந்த போது இந்த அனர்த்தத்தில் சிக்கியதாக அந்த பகுதி மக்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
இந்த ஏரியால ஒரு வீடு இல்லை. இந்த வசீம்
ஐநூறு உண்ட ஈக்கி உண்ட அங்கின ஈக்கி பாவிட்டி.
ஐயா வசீம் மாமன் அவங்க மட்டும்தான். வசீம் எல்லாம் காட்டால பாஞ்சு வந்துட்டாங்க. அந்த லொரியெல்லாம் போயிட்டு கீழே அவங்க.
மண் சரிவுக்குள் சிக்கியவர்களை மீட்கும் விசேட நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைமுறையில் உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனிடையே கண்டி பேராதனை பகுதியில் வீட்டுத் தொகுதியொன்று திடீரென்று கீழே சரிந்து விழுந்துள்ளது. இன்று மாலை நான்கு மணியளவில் இந்த அனர்த்தம் நேர்ந்துள்ளது. குறித்த கட்டிட தொகுதிகள் ஆறொன்றினை அண்டி காணப்படுவதால் குறித்த அனர்த்தம் ஏற்படக்கூடும் என்று கருதி அங்கிருந்த பொருட்கள் அனைத்தும் அகற்றப்பட்டுள்ளன. அத்துடன் அந்த வீதியும் முற்றாக மூடப்பட்டு மாற்று வழிகளை பயன்படுத்த அறிவுறுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது குறித்த கட்டிட தொகுதி முற்றாக கீழே சரிந்து விழுந்துள்ளது.
மேலும் கண்டி, பேராதனை மற்றும் கன்னொருவை ஆகிய பகுதிகளில் மகாவலி ஆற்றின் நீர்மட்டம் குறைந்து வரும் அதே வேளையில் ஆற்றின் இரு கரையோரங்களிலும் உள்ள பல கட்டிடங்களில் மண் சரிவு அபாயம் காணப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் காரணமாக அந்த வீடுகள் மற்றும் கட்டிடங்களில் வசிக்கும் மக்கள் உடனடியாக வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். திருகோணமலை மாவிலாறு அணைக்கட்டு உடைப்பை அடுத்து ஏற்பட்ட வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட சேருவல, சோமபுர, மாவில் பகுதிகளில் வெள்ளத்தில் சிக்கிக் கொண்ட இருநூற்று முப்பத்தி ஒரு பேரை இதுவரை விமானம் மூலம் மீட்டுள்ளதாக திருகோணமலை மாவட்ட அனர்த்த இடர் முகாமைத்துவம் தெரிவித்துள்ளது. இன்று மாவிலாறு பகுதியில் மீட்பு பணிகளுக்காக நிறுத்தப்பட்ட விமானப்படையின் பெல் நானூற்று பன்னிரண்டு ஹெலிகாப்டர் மற்றும் எம் ஐ பதினேழு ஹெலிகாப்டர் மூலம் இதுவரை வெள்ளப்பெருக்கில் சிக்கிய இருநூற்று முப்பத்தி ஒரு பேர் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். மேலும் மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. மாவிலாறு அணைக்கட்டு உடைப்பில் சிக்கிய மக்களை மீட்கும் நடவடிக்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் நேரடி மேற்பார்வையின் கீழ் மேற்கொள்ளப்பட்டது. இவ்வாறு வெள்ளத்தில் இருந்து விமானமூடாக மீட்கப்பட்டவர்கள் சீனா பே விமானப்படை தளத்திற்கும் சேருவள மகாவலி விளையாட்டு மைதானத்திற்கும் கொண்டு வரப்பட்டனர். மேலும் கடல் மற்றும் வான்வழி மூலம் தொடர்ந்து மீட்கும் பணி இடம்பெற்று வருகின்றன. இதேவேளை திருகோணமலை மாவிலாறு அணைக்கட்டு உடைப்பை அடுத்து மூதூர் நகரம் முற்றாக வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. மகாவலி கங்கையின் பெருக்கெடுப்பும் மாவிலாற்றின் உடைப்பும் குளங்களின் வான் திறப்பும் கிராமங்களில் உட்புகுந்து மக்களின் இயல்பு வாழ்வை பெருமளவு பாதித்துள்ளது. திருகோணமலை மூதூர் பிரதான தரைவழிப்பாதை உடைப்பெடுத்துள்ளது. வயல்வெளிகள் யாவுமே கடல் போல் காட்சியளிப்பதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர். புயல் மற்றும் மல்வத்து ஓயா ஆற்று வெள்ளம் காரணமாக கடந்த மூன்று நாட்களாக குஞ்சுக்குளம் தேக்கம் அணைக்கட்டு அருகில் சிக்கியிருந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சிறுவன் ஒருவர் உள்ளடங்கலாக மூவர் இன்று காலை மீட்கப்பட்டுள்ளனர்.
மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் தொடர் முயற்சியின் பலனாக இலங்கை விமானப்படையின் உதவியுடன் இன்று காலை கணவன், மனைவி மற்றும் பத்து வயது மதிக்கத்தக்க சிறுவன் உள்ளடங்கலாக மூவர் ஹெலிகாப்டர் மூலம் மீட்கப்பட்டனர். குறித்த மூவரும் சுமார் இரண்டு மணி நேர போராட்டத்தின் பின்னர் மீட்கப்பட்டு வவுனியா ஜோசப் முகாமிற்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் அங்கிருந்து ஆம்புலன்ஸ் மூலம் வவுனியா வைத்தியசாலையில் மேலதிக சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் மன்னார் மாவட்டத்தின் ஏனைய பல இடங்களில் சிக்கி தவிப்பவர்களை மீட்பதற்கான நடவடிக்கைகளை விமானப்படை முன்னெடுத்து வருகின்ற போதும் சீரற்ற வானிலை காரணமாக மீட்புப் பணிகள் தாமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனிடையே இந்திய அரசினால் மீட்புப் பணிகளுக்காக வழங்கப்பட்ட இந்திய விமானப்படையின் எம் ஐ செவன்டீன் ஹெலிகாப்டர் மூலம் கொத்மலை பகுதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கிய கர்ப்பிணி பெண் ஒருவர், காயமடைந்த இருவர் உட்பட வெளிநாட்டவர்கள் அடங்கலாக இருபத்தி நான்கு பேரை மீட்புக் குழுவினர் மீட்டு பாதுகாப்பாக கொழும்புக்கு அழைத்து வந்தனர். களனியாற்றை அண்டிய தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் தொடர்ந்து மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு நீர்ப்பாசன திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. அதன்படி களனியாற்றின் நீர்மட்டம் மேலும் அதிகரித்துள்ளமையினால் அம்பத்தளை வெள்ளக்கட்டுப்பாட்டு அணை பெருக்கெடுத்து வருவதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அம்பத்தளை வெள்ளக்கட்டுப்பாட்டு அணைக்கும் மாலபே கடுவெல பிரதான வீதிக்கும் இடைப்பட்ட பகுதி மற்றும் அதற்கு மேலதிகமாக உள்ள தாழ்வான நிலப்பகுதிகளில் வசிக்கும் மக்கள் இது குறித்து தகுந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீராய்வியல் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ பணிப்பாளர் எல் எஸ் சூரியபண்டார இது குறித்து கருத்து தெரிவிக்கையில், கொழும்புக்கு அண்மித்த தாழ்வான பகுதிகள் மற்றும் களனி, பியகம போன்ற பல பிரதேச மக்கள் தொடர்ந்து மிக அவதானமாக இருக்க வேண்டும் என குறிப்பிட்டார். தற்போது ஹன்வெல்ல பிரதேசத்தில் நீர்மட்டம் பத்து தசம் எட்டு அடி வரை உச்சத்தை எட்டியுள்ளது. எமது அவதானிப்பின்படி அநேகமாக பத்து தசம் எட்டு எட்டு என்பது ஹன்வெல்ல நீர்மட்டத்தின் உச்ச மதிப்பாக இருக்கக்கூடும். நாகலகம் வீதியின் நீர்மட்டம் கிட்டத்தட்ட ஏழு அடி வரை உயர்ந்துள்ளது. களனியாற்றின் மேலிருந்து கீழ் நோக்கி நீர் வரும் போது ஹன்வெலவில் நீர்மட்டம் உச்சத்தை அடைவதுடன் இடைப்பட்ட பகுதிகளில் நீர்மட்டம் மேலும் அதிகரிக்கலாம். இதனால் கொழும்புக்கு அண்மித்த பகுதிகளிலும் களனி, பியகம போன்ற பல பகுதிகளிலும் வெள்ள நீர் புகுந்துள்ளதாக எமக்கு தகவல் கிடைத்துள்ளது. எனவே அப்பகுதிகளில் உள்ளவர்கள் தொடர்ந்து அவதானமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் என அவர் தெரிவித்தார். இந்நிலையில் இன்று காலை கடுவெல பகுதியில் வெள்ளத்தில் சிக்கிய பொதுமக்களை விமானப்படை மீட்புக் குழுவினர் மீட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்து சென்றனர். மேலும் தொடர்ந்தும் மீட்பு நடவடிக்கையில் இலங்கை விமானப்படையினர் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் வெள்ளம்பிட்டிய மற்றும் கொலன்னாவ பிரதேசங்களில் வெள்ள நீர் புகுந்துள்ளமையினால் கடும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதேவேளை துணுமலேயில் நீர்மட்டம் தொடர்ந்தும் அதிகரித்து வருவதனால் பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் தாழ்வான பகுதிகளான கம்பஹா, ஜாயல, வத்தளை, கந்தானை போன்ற பகுதிகளில் நீர்மட்டம் மேலும் அதிகரிக்கலாம். எனவே இப்பகுதி மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். மகாஓயா நீர்த்தேக்கத்தின் வெள்ள நிலைமை இன்னும் அதிதீவிர வெள்ள நிலையிலேயே உள்ளது. இதனால் தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலாற்றுப்படுகைகளில் நீர்மட்டம் குறைந்தாலும் கீழ்ப்பகுதிகளில் இன்னும் நீர் வடியவில்லை. நீர்மட்டம் குறையும் போது ஏற்படும் ஆபத்துகள் நீர்மட்டம் அதிகரிக்கும் போது ஏற்படும் ஆபத்துகளுக்கு சமமானவை என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனவே வெள்ளம் குறையும் போது நீரில் விளையாடுவதையும் வெள்ளத்தை வேடிக்கை பார்க்க செல்வதையும் நீரில் மூழ்கிய வீதிகளை பயன்படுத்துவதையும் தவிர்க்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.